Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஜெயசீலன் அன்பரசி அப்படின்றவங்க வந்து தான் கேட்டிருக்காங்க. அதாவது செப்பல் பாக்ஸில் ரீயூஸ் ஐடியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ போட்டுடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு செப்பல் பாக்ஸ், ஷூ பாக்ஸ் எது வேணாலும் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணலாம் இந்த வீடியோக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க இல்லை வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செப்பல் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, ஈஸியாக வந்துட்டு மறுபடியும் நம்ம அதே மாதிரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு பேக் சைடில் திருப்பிக்கோங்க. திருப்பி கவுத்து போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கலர் பேப்பரை வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறோம். ஓகேவா, அதாவது நம்ம பாக்ஸ் சைட்லலாம் வந்துட்டு ஒட்டி இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான். அதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் ஒயிட் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணணும்னுலாம் இல்லை, பேப்பர் தான் ஒட்ட போகிறோம் இல்லையா, அதனால நமக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இதை வச்சு நம்ம பண்ணிடலாம். ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளூ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு ஈஸியாக எல்லா பக்கமும் க்ளூ அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பீஸ் கார்ட்போர்டை வச்சு இது மாதிரி நான் வந்துட்டு ஃபுல்லாக தடவி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தடவிட்டு உங்களுக்கு என்ன கலர் பேப்பர் வேணுமோ அந்த பேப்பரை வந்துட்டு அப்படியே முழுசு முழுசாக எடுத்து ஒட்டிடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி கூட ஒட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசு முழுசாக எடுத்து ஒட்டிடுங்க. ஓகேங்களா, அதாவது முழு பேப்பர் தான் அப்படி சொல்கிறேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக்கில் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர்னு இருந்தால் நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே பிளாக்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லாகவே அதே மாதிரியே ஒட்டிட்டேன். ஓகே, இப்போ நீட்டாக ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இதை அப்படியே வந்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் திருப்பிடலாம். நல்லாவே ஒட்டிட்டேன், ஃப்ரண்ட்டில் திருப்பிடலாம். ஓகே, இப்போ திருப்பினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுசு முழுசாக பேப்பர் ஒட்டணும் இல்லையா, எக்ஸ்ட்ரா சைடில் ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதில் எல்லாத்துலேயும் க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே அப்படியே எடுத்து நம்ம வந்துட்டு உள் பக்கமாக ஒட்ட போகிறோம். அதில் ஒன்று என்ன முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடு கோடாக இருக்கும் இல்லையா லைனாக, அதாவது மடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மறுபடியும் அந்த பாக்ஸ் சேஃப்க்கு நம்ம மடிப்போம்ல, அந்த இடத்துலலாம் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அப்படி எடுத்து நீங்கள் ஒட்டும்போது ரொம்பவே அப்போ தான் நம்ம பாக்ஸ் மாதிரி வந்துட்டு பண்ண முடியும். இல்லைனா வந்துட்டு மடிக்க முடியாது மறுபடியும். ஓகேங்களா, அதனால் இதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த லைன் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ பாருங்கள், ஈஸியாக வந்துட்டு எடுத்து நம்ம ஒட்டிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பாக்ஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் வந்துட்டு நம்ம அதே மாதிரி பண்ணிடலாம். அந்த பாக்ஸ் மாதிரி ஃபுல் பேப்பர் கவர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் மாதிரி நம்ம ஒட்ட போகிறோம். இதுக்கும் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபெஃபி பாண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஃபெஃபி பாண்ட் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு, பேப்பர் ஒட்டுறதுக்கு நார்மலாக நமக்கு இந்த க்ளூவே வந்துட்டு போதும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஒட்டுறதுக்கு க்ளூ கன் இது மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை. நீங்கள் வந்துட்டு ஃபெஃபி பாண்ட் அஞ்சு ரூபாய் இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நானும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபெஃபி பாண்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ஒன் சைடு நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். இந்த க்ளூ வந்துட்டு நீங்கள் நல்லா நிறையா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு மேலே அந்த இது அப்படியே சும்மா எடுத்து மட்டும் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த செப்பல் பாக்ஸ் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ நான் வந்துட்டு பண்ணிட்டேன். இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சைடில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வந்துட்டு பேப்பர் ஒட்டும் போது நம்ம சின்னதாக ஒட்டியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா சின்னதாக வந்துட்டு பேப்பரை கட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி அதாவது அந்த சைஸுக்கு இந்த மாதிரி மடித்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா நீட்டாக வந்துட்டு ஒட்டிடும். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு மட்டும் நான் எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வந்துட்டு அந்த மாதிரி ஒட்டிட்டேன். உங்களுக்கும் அந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சைடில் ஒட்டினதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த பக்கம் இருக்கு இல்லையா அந்த மாதிரி, இப்போ ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த பக்கமும் அந்த மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஹார்ட் க்ளூ தான் யூஸ் பண்ணுறேன். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் ஃபெஃபி பாண்டே யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இல்லாதனால நான் ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணுறேன். ஹார்ட் க்ளூவோட ஹார்ட் க்ளூவை விட ஃபெஃபி பாண்ட் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை எடுத்து நான் அப்படியே வந்துட்டு உள் பக்கமாக ஒட்டிடுறேன். ஓகே, உள் பக்கமாக நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் ரெண்டு பக்கமும் ஒட்டிட்டேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லேஸாக தான் இருக்கும் இல்லையா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இது கொஞ்சம் லேஸாக இருக்குது. அதுக்காக இன்னொரு ஐடியா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கார்ட்போர்டவே வந்துட்டு ஃபுல்லாக அதே பாக்ஸ் மாதிரி பண்ணுறதுக்காக உள்ள சைஸ் வந்துட்டு நான் அளவெடுத்து அளவெடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் கார்ட்போர்டில். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவெடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாக்ஸ் சைஸுக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி மாறும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டு பக்கம் வைக்கிறதுக்காக, ஓகேங்களா, ரெண்டு சைட்லேயும் வைக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட்டு கீழே பெருசாக இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அப்படியே கீழே வைக்கிறதுக்காக அந்த அளவு எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் சைடில், ஓகேங்களா, சைடில் வந்துட்டு அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா பாக்ஸ் சைஸ் மாறும் இல்லையா, எனக்கு இருக்க மாதிரியே உங்களுக்கும் இருக்காது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த நாலு இது வந்துட்டு எந்த சைஸ்க்கு கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் அந்த சின்ன சைடு இருக்கும் இல்லையா, ரெண்டு சைடில் அந்த சைடில் வந்துட்டு நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு இது. அது மாதிரி நாலு வந்துட்டு பண்ணி எடுத்துக்கோங்க ஒரே மாதிரி, ஓகேங்களா. அதே மாதிரி உங்கள் கார்ட்போர்ட் சைஸ் பார்த்து பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக சின்ன சைஸ் பாக்ஸில் அளவு எடுக்கிறது இல்லை. இது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வைக்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்போ காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த பாக்ஸை எல்லாத்தையும் சாரி இந்த கார்ட்போர்டை எல்லாத்தையுமே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்டு சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பேப்பரை வச்சு கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சின்ன பீஸும் எல்லாத்தையும் வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பேப்பர்லேயே வந்துட்டு கவர் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் உங்களுக்கு நான் மடிச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். இதை ஃபுல்லாகவே வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடும். அதனால் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணிக்கிறேன். எந்தெந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பக்கம் மட்டும் பண்ணால் போதும். இந்த ரெண்டு பெருசாக பண்ணோம் இல்லையா லென்த்தாக, அதை வந்துட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த சின்ன பீஸ் நாலு பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வந்துட்டு ஃபுல்லாக தேவையில்லை, பேப்பரை மிச்சம் பண்ணுறதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். இது ரெண்டு மட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. இந்த சின்ன பீஸையும் ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எந்தெந்த பீஸை எப்படி கவர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் குழம்ப வேணாம், ஃபுல்லாகவே பண்ணாலும் ஓகே. பேப்பரை மிச்சம் பண்ணுறதுக்காக ஒன்று ஒன்று வந்துட்டு ஒவ்வொரு பக்கம் வந்துட்டு ஒட்டாமல் இருக்கேன். அதை வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த செப்பல் பாக்ஸோட மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடியை தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுவுமே நமக்கு வந்துட்டு தேவை. கரெக்டாக எந்த செப்பலோட பாக்ஸோட மூடியோ அந்த மூடியவே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சைடில் ரெண்டு சின்ன சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு மட்டும் இருக்குது, அந்த பீஸை கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பாதிக்கு பாதியாக ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணணும். அளவு எடுத்து நீங்கள் வந்துட்டு கரெக்டாக கூட கட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன மாறிடுச்சுனாலும் அதுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா இருக்குது, நான் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நான் கரெக்டாக வந்துட்டு லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நான் ரெண்டையும் வந்துட்டு கட் பண்ணிட்டேன். இதையுமே ஃபுல்லாக வந்துட்டு நான் பிளாக் கலர் பேப்பரில் மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன். இதையும் நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த கார்ட்போர்டு எல்லாத்தையும் ஓரமாக வச்சிடலாம். இது எல்லாத்தையும் எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே வைக்கிறதுன்னு சொல்லி நான் பொறுமையாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த பாக்ஸ், ஃபர்ஸ்ட் பெரிய பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபெஃபி பாண்டு அப்ளை பண்ணிக்கோங்க, மறுபடியும் சொல்கிறேன். ஒயிட் க்ளூ நார் இந்த க்ளூ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணலாம். இந்த பெரிய கார்ட்போர்டு ஃபஸ்ட்டு மடித்தோம் இல்லையா, அதை வந்துட்டு அப்படியே உள் பக்கமாக வச்சு ஒட்டிடலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியும் எந்தெந்த பீஸ் எவ்வளோ அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ உள்ளே வச்சதை வந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கலாம், பாக்ஸோட அதே சைஸுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பீஸ், அதாவது நான் ஒரு பக்கம் மட்டும் கவர் பண்ணியிருப்பேன், பேப்பரை வச்சு ஒரு பக்கம் கவர் பண்ணியிருக்க மாட்டேன். பேப்பரை கூட மிச்சம் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அது இதுக்காக தான். மேலே மட்டும்தான் நம்ம வந்துட்டு தெரியும் இல்லையா, அடியில் வந்துட்டு தெரியாது, அப்புறம் ஏன் பேப்பர் ஒட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒட்டலை. இங்கேயும் வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை எடுத்து நான் வந்துட்டு அப்படியே அழகாக ஒட்டிடலாம். எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்துட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த சைடு ஒட்டிட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஃபெஃபி பண்ணால் ஒரு ரெண்டு செகண்ட் பிடிச்சிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். இப்போ வந்துட்டு பாருங்கள், ஒவ்வொருத்தையும் நான் ஒவ்வொரு பக்கம் வைக்கிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் பாக்ஸில் அளவு எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வச்சு காமிக்கிறேன். இதை வந்துட்டு அந்த ஓரம் வச்சுருங்க லென்த்தாக. இதையும் வந்துட்டு இந்த ஓரத்தில் வச்சிடலாம். இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா, இதவே வந்துட்டு நான் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒட்டிட்டு வந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக ஒட்டிட்டு பண்ணணுன்னா லேட் ஆகும் காமிச்சா. இப்போ இதை ஃபுல்லாக நான் வச்சுருக்க இடத்துல அப்படி அப்படியே சைடில் ஃபுல்லாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா லேஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுல, இப்போ வந்துட்டு நம்ம வச்சு பார்க்கும்போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும் பாக்ஸ். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம உள்ள ஒரு கார்ட்போர்டு வச்சு பண்ணது. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் வந்துட்டு ஃபுல்லாக பேப்பரை கவர் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, கார்ட்போர்டு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த ரெண்டு பீஸ் தான் வந்துட்டு சென்டரில் இந்த மாதிரி வைக்க போகிறோம். நெக்ஸ்ட் இந்த சின்ன பீஸ் எதுக்குன்னு சொன்னேன்ல, அது வந்துட்டு இதுக்கு தான், சாரி சொல்லலை இல்லை, அது வந்துட்டு இதுக்கு தான். மேலே வந்துட்டு இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கணும். கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எந்த மாதிரி வச்சுருக்கனோ அதே மாதிரியே க்ளூ அப்ளை பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக ஒட்டிடுங்க. ஓகே, இப்போ ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். ஜூஸ் எல்லாம் குடித்தோன்னா ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ட்ரா தான் நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள் பக்கமாக இந்த ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி வந்துட்டு வச்சு அப்படியே ஒட்டிடுங்க. ஸ்ட்ராவோட ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே உள் பக்கமாக எடுத்துகிட்டு போய் அந்த சைடு இந்த சைடும் ஒட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஒன்று மட்டும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிடலாம். உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஸ்டிக் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை ஒட்டினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் தான் கட் பண்ணி மடித்தோம் இல்லையா. இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மினி பீரோ தான் வந்துட்டு மேக் பண்ணுறோம். ஒரு மினி பீரோ, அதுக்குள்ளே நிறையா வந்துட்டு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பொறுமையாக. இப்போ வந்துட்டு இது வந்துட்டு கதவு மாதிரி நம்ம பண்ணது, பீரோ ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதை நம்ம பண்ணியிருக்கோம். இதை வந்துட்டு இந்த மாதிரி வைக்கும்போது சென்டராக கேப் இருக்குது. அதான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்லேயே, கோணையாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக இந்த சைடில் சின்ன பீஸ் இருக்கும் இல்லையா, கதவோட சைடில் வைக்கிறது, அதை வந்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி உள்பக்கமாக தள்ளி மடக்கி நல்லா குத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் முன் பக்கமாக எக்ஸ்ட்ரா வந்துடும் இல்லையா. அப்போ வந்துட்டு அந்த கேப் வந்துட்டு மறைஞ்சிடும், கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், என்கிட்ட லைட்டாக கேப் இருந்தது, கொஞ்சம் வந்துட்டு அழுத்தி இந்த பக்கம் மடிச்சதுக்கப்புறம் கேப் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ வச்சுட்டு சைடில் அப்படியே வந்துட்டு அந்த கதவை ஓப்பன் பண்ணி மூடணும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பெரிய டேப் இருக்கும்ல, அதை வச்சு வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க சைடில். அதாவது இந்த பக்கம் பீரோவில் கொஞ்சம் இருக்கணும், அந்த பீரோவில் கதவுல கொஞ்சம் இருக்கணும், பாதிக்கு பாதி அந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கோங்க டேப்பு வச்சு. நல்லா க்ளூ வச்சு ஒட்டினோன்னா வந்துட்டு ஈஸியாக நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி இது பண்ணும்போது இது ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதுலேயே பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஞ்சு போகாது. இப்போ வந்துட்டு ஒன் பக்கம் நான் ஒட்டிட்டே பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணி இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருந்துச்சு. நான் நல்லாவே பண்ணி பார்த்துட்டேன் ரொம்ப நேரம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரியே வந்துட்டு ஆப்போசிட்லேயே நம்ம வந்துட்டு ஒட்டிக்கலாம். அந்த சைடு ஒட்டணும் இல்லையா, அதே மாதிரியே நல்லா ரெண்டு டைம் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நான் ஒரு டைம் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பட் நான் ரெண்டு டைம் தான் ஒட்டியிருந்தேன். ஓகே, இப்போ ஈஸியாக இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சைடுமே வந்துட்டு டேப் போட்டு ஒட்டிட்டேன். இப்போ வந்துட்டு ரொம்ப அழகாக ரெடி ஆகிடுச்சு. பட் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. பீரோ இப்படியா இருந்தால் நல்லாவா இருக்கும், பீரோ இப்படியா இருக்கும், ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்கணும் இல்லையா. அப்புறம் தான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு ஓகே நம்ம டெக்கரேட் வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இருக்கவே இருக்குது நம்ம மெட்டாலிக் பெயிண்ட், அப்புறம் எதுக்கு கவலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக வந்துட்டு அப்புறம் மெட்டாலிக் பெயிண்ட் ஒன்று எடுத்துட்டேன் கோல்டன் கலரில். அப்புறம் நம்ம புதுசாக வாங்கின ப்ரஷ்ஷையும் வந்துட்டு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். என்னடா தொட்டோன்னே இப்படி மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? அதை ஃபுல்லாக காமிச்சோன்னா போயிடும் டைம் ரொம்ப. அதனால தான் நான் சும்மா லைட்டாக தொட்டோன்னே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடி வந்துட்டு அந்த கதவுல நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா.
ரொம்பவே அழகாக இருந்தது. பிளாக்குக்கும் அந்த கோல்டன் கலருக்கும் செம்மையாக இருந்துச்சு. அப்படியே மின்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி வந்துட்டு முன்னாடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள்ளேயும் வந்துட்டு ஃபுல்லாக பிளாக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதையும் வந்துட்டு இதே மாதிரி நான் கொடுத்துக்கிட்டேன். அதாவது உங்களுக்கு பார்த்தா தெரியும், மேலே சைடில் ஃபுல்லாகவே அப்படியே பாக்ஸ் மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக கொடுத்துட்டு அந்த பைப் இருக்குல்ல, அதாவது அந்த ஸ்ட்ரா இருக்குல்ல, அதுலேயும் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு கோல்டன் கலர் கொடுத்துட்டேன். ரொம்பவே அழகாக அப்படியே தங்கத்துலேயே பீரோ செஞ்ச மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த பீரோ பிடிச்சி ஓப்பன் பண்ணணும்ல, அதுக்காக வந்துட்டு ரெண்டே ரெண்டு பீட்ஸ் கொஞ்சம் நல்லா பெரிய பீட்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா குண்டு குண்டுன்னு இருக்க மாதிரி ஒரு ரெண்டு பீட்ஸ் எடுத்துகிட்டு அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கதவோட ரெண்டு சைட்லேயும் ஒட்டி விட்டுறலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. முன்னாடி அந்த கதவு தான் அப்படியே கண்ணை பறிக்குதுல்ல, அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒட்டின டேப்பு கொஞ்சம் அசிங்கமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஓகே ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ஏமா பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த கதவு வந்துட்டு ஓப்பன் ஆகிட்டே இருந்தது. அதனால அந்த கதவை க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பீட்ஸுக்கு ரெண்டு சைட்லேயே வந்துட்டு ஒரே ஒரு லப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நான் வந்து போட்டு விட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு அந்த பிளாக் போர்டு மாதிரி சென்டரில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீட்டமாக வந்துட்டு இந்த மாதிரி டைமண்ட் மாதிரி வந்துட்டு நான் அதையும் போட்டு விட்டுக்கிட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு இதை பண்ணதுக்கப்புறம். இன்னமும் இப்போ நான் ஃபுல்லாகவே பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டு பார்த்துக்கோங்க. இல்லை பென்சிலில் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிட்டு கூட அதுக்கப்புறம் அது மேலே பண்ணுங்கள். நான் சும்மா லைட்டாக அப்படியே அது மேலே போட்டு பார்த்துட்டு அப்படியே பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே அழகாக இருந்தது இதை பண்ணதுக்கப்புறம். பீரோவோட அந்த பீரோட டெக்கரேஷன் தான் பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இதே மாதிரி அந்த சைடும் வந்துட்டு பண்ணிக்கலாம். தொட்டோன்னே மாறிடுச்சா? ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா அந்த சைடில் வந்துட்டு அசிங்கமாக இருக்குன்னு, அந்த டேப்பில் வந்துட்டு ஃபுல்லாக நான் பேப்பர் கலர்லேயே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிட்டேன். அதாவது பிளாக் கலரில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அந்த டேப்பில். இப்போ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி டிசைனை சைடில் பின்னாடி எல்லா பக்கமும் கொடுத்துக்கிட்டேன். ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அதே மாதிரி டைமண்ட் மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக அங்கங்கே இந்த மாதிரி வந்துட்டு பீரோ சைடில் ஃபுல்லாக வரைஞ்சிக்கிட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த டேப் மேலே மட்டும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் அப்படியே மாறிடும்னு நினைக்கிறேன். கீழே வந்துட்டு அடியில் அப்படியே தானே வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடியில் வந்துட்டு கீழே பண்ணலை, அப்படியே வந்துட்டு விட்டுட்டேன் டிசைனை. இப்போ வந்துட்டு இதுக்குள்ளே என்னெல்லாம் வச்சுருப்போம் நான் வந்துட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு என்னெல்லாம் இதுக்குள்ளே யூஸ் பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா சுற்றிலும் பீரோவை காமிச்சாச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பீரோ இப்படி தான் ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்யூட்டான ஆர்கனைசர் குட்டி பீரோ வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு எங்கெங்கே என்ன மாதிரி எப்படிலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கீழே இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு வாட்ச் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீப்பு, அப்புறம் அந்த பொட்டு சொல்லுவோம்ல, பொட்டு இருக்கு இல்லையா, அந்த பொட்டு அட்டை ஒன்று வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு கீழே இவ்வளோ பெரிய திங்ஸ் எல்லாம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் எல்லாத்துலேயும் வந்துட்டு வச்சு காமிச்சிருக்கேன்.
ஈஸியாக நம்ம வந்துட்டு அப்பைக்கு அப்பைக்கு எடுக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சு பீரோவில் வச்சோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடியே வந்துட்டு நம்ம தலை சீவுற இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டோம்னா செகண்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பேண்டு, அப்புறம் கிளிப்பு, அப்புறம் லிப்ஸ்டிக்கு, அப்புறம் லிப் பாம் இந்த மாதிரி வந்துட்டு ஐட்டம்ஸ்லாம் வச்சுக்கலாம். செகண்டில் வந்துட்டு இதில் வேணால் எது வேணால் வச்சுக்கலாம். மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக வந்துட்டு ரெடி ஆயிருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே அந்த பைப்பு மாதிரி ஒட்டணும் இல்லையா, அதில் வந்துட்டு இது மாதிரி கேட்ச் கிளிப்பு, செயின் இந்த மாதிரிலாம் வந்துட்டு தொங்க விட்டுக்கலாம். அதில் வந்துட்டு இல்லை இன்னொரு சூப்பரான ஐடியா நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யோசிச்சது ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைப்லலாம் வந்துட்டு சின்ன சின்னதாக ஓட்டை ஓட்டையாக போட்டு விட்டோம் அப்படின்னா கம்மல்லாம் வந்துட்டு மாட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் சைடில் வந்துட்டு ஃபுல்லாகவே நான் நெயில் பாலிஷ் வச்சுட்ருக்கேன். லைனாக நெயில் பாலிஷ் அடுக்கி வச்சுருக்கேன். அடுக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மல்ஸு, அப்புறம் அதான் அந்த மேலே பைப்பில் வந்துட்டு செயின்லாம் தொங்க விட்டுக்கலாம். சின்ன சின்ன கிளிப்பெல்லாம் வந்துட்டு கேட்ச் கிளிப்பெல்லாம் வந்துட்டு மாட்டி விட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கம்மல் கூட யூஸ் பண்ணலாம். இதுக்கு இப்படி மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் இதவே வந்துட்டு இது குட்டி பீரோ தான் இல்லையா, நீங்கள் இப்படியே வந்துட்டு பீரோவில் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பார்பிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா, பார்பிக்கு வீடு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் வைக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்பியோட திங்ஸ் எல்லாம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதாவது பார்பியோட மேக்கப் திங்ஸு, பார்பி ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் அந்த மாதிரிலாம் தொங்க விடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பார்பியோட வீட்டில் கூட இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணலாம், அதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட திங்ஸ் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் இதை எப்படியே எடுத்து என் பீரோக்குள்ளே வைக்க போகிறேன். அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரொம்பவே லுக்காகவும் தெரியும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா பீரோலலாம் கீழே வந்துட்டு நாலு சைடில் கால் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு கவுத்து போட்டு அப்படியே ஒட்டிடுங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நான் மறந்துட்டேன், அதான் வீடியோலேயே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ அவ்வளோதான். நான் வந்துட்டு இப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்பி திங்ஸும் வச்சுக்கலாம், உங்கள் திங்ஸும் வச்சுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். சேலஞ்ச் வீடியோ இருந்தால் இர்ஃபானா சொன்ன சேலஞ்ச் வீடியோக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கேன்னு சொன்னேன், திங்ஸ் வந்துருச்சு. கண்டிப்பாக நாளைக்கு வந்துட்டு அந்த திங்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்ன சேலஞ்ச் வீடியோ போட்டுடலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.